Think about your parish church, the building, your parish.
உங்களுடைய உங்களுடைய பங்கை பத்தி யோசிச்சு பாருங்களேன்.
What is there in the center?
நடுவுல பங்கு கோயிலுக்கு நடுப்புற என்ன இருக்குது?
What is there in the t- center? What is there in the center?
என்ன இருக்குதாங்க? நடுவுல என்ன இருக்கும்?
What is there in the center?
நடுவுல என்ன இருக்கும்?
Not only to your church,
உங்க கோயிலுக்கு மட்டும் கிடையாது.
two thousand twenty-five years
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆண்டுகள்
for the Catholic Church,
கத்தோலிக்க திருச்சபைக்கு
cross is in the center.
திருச்சிலுவைதான் மையம்.
Why it cannot be in the side?
ஏன் அதை சைடுல ஓரமா வைக்க கூடாது?
Why it cannot be in the back?
ஏன் அதை பின்னாடி வைக்க கூடாது?
This is attraction.
அதுதான் நம்மளுடைய ஆம், மு- attraction.
This is our, leave it, leave it, leave it. Move forward. This is attraction.
அதுதான் நம்மளுடைய மைய பகுதி.
This was giving salvation for many, many, many.
இதுதான் மக்களுக்கு, எத்தனையோ மக்களுக்கு மீட்பை கொடுத்துள்ளது.
And you know what made me Catholic back after sixteen years of Protestant journey as a pastor?
பதி- பதினாறு ஆண்டுகளாக புரொட்டஸ்டன்ட் பாஸ்டரா இருந்த என்ன கத்தோலிக்கனா மாத்துனது எது தெரியுமா?
You know what made me back to Catholic Church?
என்ன மறுபடியும் கத்தோலிக்கனா மாத்துனது எது தெரியுமா?
Tell me, you know what made me?
என்ன?
While I was praying,
நான் செபிக்கின்ற பொழுது பதிமூணு ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் செபித்துக் கொண்டிருந்த பொழுது
thirteen years back, while I was praying, I saw the altar.
நான் அ, பலிபீடத்தை பார்த்தேன்,
I saw the crucifix.
திருச்சிலுவையை பார்த்தேன்.
And from that crucifix, Jesus said that word, Tetelestai, it is finished.
அந்த திருச்சிலுவையில ஆண்டவர் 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 சொன்னார், எல்லாம் நிறைவேறிற்று.
Maxim, I rebuked that vision from in front from my eyes.
என்னுடைய கண்ணுக்கு முன்னாடி நான் அந்த ஒரு ஆ, இதை பார்த்தேன்.
I rebuked that vision
நான் அதை ஏற்றுக்கல முதல்ல. இதெல்லாம்
because I don't want to see the crucifix of Jesus.
நான் ஆண்டவருடைய சிலுவையை பார்க்க விரும்பல. நானு
No Protestant pastor ever used the crucifix of Jesus.
எந்த புரொட்டஸ்டன்ட் பாதிரியார்களும் யாருமே இந்த பாஸ்டருங்க யாருமே திருச்சிலுவையை பயன்படுத்த மாட்டாங்க.
We have table, but we have no altar.
எங்களுக்கு மேசை இருக்குது, ஆனா பலிபீடம் கிடையாது.
We have no crucifix in our church.
எங்களுக்கு திருச்சிலுவை கிடையாது.
We never use that.
அதை நாங்க பயன்படுத்தினது கிடையாது.
So as a Protestant pastor,
ஒரு புரொட்டஸ்டன்ட் பாதிரியார் பாதரா
I was rebuking the vision.
எங்- நான் அந்த காட்சியை நான் மறுதளிச்சுக்கிட்டே இருந்தேன்.
I don't want to see it.
அதை நான் பார்க்க விரும்பல.
Why Jesus at the cross?
ஏன் திருச்சிலுவையில் இருக்கக்கூடிய ஆண்டவர், ஏன் சி- ஆண்டவர் சிலுவையில இருக்கிறாரு?
Why Jesus on the cross? I don't want to see that.
ஏன் அதை பார்க்க விரும்பல.
Jesus was Leading, led my spirit. He led my spirit
அவர் என்னுடைய ஆன்மாவை அழைச்சுக்கிட்டு போனாரு.
into the depth of the finished work of Jesus.
ஆண்டவருடைய நிறைவடைந்த அந்த செயல்களுக்கு என்ன அழைச்சுக்கிட்டு போனாரு.
And Jesus asked me a question.
அப்புறம் ஒரு கேள்வி கேட்டார்.
two thousand twenty-five years.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகள்
Which church has this cross and the crucifix in the center? That is the true church.
எந்த சி- தி- திருச்சபைக்கு நடுவுல சிலுவையா மையமா நடுவுல சிலுவை இருக்குதோ அதுதான் உண்மையான திருச்சபை.
Hallelujah.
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 Without ceasing, two thousand twenty-five years, this is the center of the Holy Catholic Church.
என்னைக்குமே முடியாம இதுதான் எல்லா காலத்திலையும் கத்தோலிக்க திருச்சபைக்கு மையமாக இருந்து கொண்டிருக்கிறது.
Hallelujah.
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 In my search,
என்னுடைய த- சபையில
in my search, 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 in my search,
ஆ, நான் தேடிக்கிட்டு இருந்ததுல இனி என்- நான் என்னுடைய தேடல்ல
I started digging, digging, digging and digging the truth of the Catholic Church.
நான்
It took six years for just to understand the truth of the church.
இந்த திரு கத்தோலிக்க திருச்சபையை பற்றிய ஆ- உண்மையின் ஆழங்களுக்கு நான் நோண்டிக்கிட்டே இருந்தேன் புரிஞ்சுக்கிறதுக்காக, இது எங்க இருந்து புரிஞ்சுக்கலாம் அப்படின்றது.
Hallelujah.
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 Today, when I'm standing here, I'm a proud Catholic.
இன்னைக்கு நான் இங்க நிற்கின்ற பொழுது நான் ஒரு சந்தோஷமுள்ள மகிழ்ச்சியான கத்தோலிக்கனாக,
Hallelujah.
This is what I want to encourage you.
பெருமையுள்ள கத்தோலிக்கனாக இருக்கிறேன். நானும் உங்களை ஊக்கப்படுத்த விரும்புறேன்.
If physically you are near to the church by heart, if you are away from the church, this is the time God is asking you, come back to the church and sacramental life. Come back to the Eucharist.
Amen.
Come back to Mother Mary.
Amen.
Come back to all the rituals of the church.
Amen. Amen.
நீங்க கத்தோலிக்க திருச்சபைக்கு ந- ப- கோயிலுக்கு பக்கத்துல இருந்தாலும் உங்க மனதளவுல கோயில்ல இருந்து வெகு தூரத்துல இருந்தீங்கன்னா நீங்க மறுபடியும் கத்தோலிக்க திருவையை தேடி வாங்க, அருட்சாதனங்களை தேடி வாங்க, அன்னை மரியாவை தேடி வாங்க.
Hallelujah.
கத்தோலிக்க திருவையில் உள்ள எல்லா அருட்சாதனங்களுக்கு உங்களையே விட்டு கொடுத்து அதை தேடி வாங்க.
God told me very clearly,
தெள்ள தெளிவாக மட்டும் கிடையாது,
if I'm sending a revival globally, it will be only through my Catholic Church.
நான் ஒரு விஷயத்தை பத்தி நான் பெருமை கொள்வேன்னா அது என்னுடைய கத்தோலிக்க திருவையை பற்றி மட்டும்தான்.
Amen. Amen.
Hallelujah.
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 Are you not get, hearing me?
Yeah, கைங்க.
Your problem to hear?
Yeah, no problem.
Okay. If I'm sending a revival, it will be only through my Holy Catholic Church.
Yeah.
That's what the vision I got.
நான் நான் ஒரு மறுமலர்ச்சி உருவாக்குவேன் அப்படின்னா அது கத்தோலிக்க திரு அவை வழியாக மட்டும்தான் இருக்கும்.
Amen.
I believe that.
நான் அதை நம்புறேன்.
I believe that.
நான் அதை நம்புறேன்.
When I came back to Catholic Church, I lost everything.
நான் கத்தோலிக்க திருஅவைக்கு வந்த பொழுது நான் எல்லாவற்றையும் இழந்துட்டேன்.
I lost everything.
நான் எல்லாத்தையும் இழந்துட்டேன்.
Almost everything I lost.
என்கிட்ட இருந்த எல்லாத்தையும் இழந்துட்டேன் நானு.
But I got so many things.
ஆனா எனக்கு நிறைய விஷயங்கள் கிடைச்சது.
Today I have a mother.
Amen.
எனக்கு அம்மா இருக்கிறாங்க.
Amen.
Hallelujah.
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 That mother is near at the foot of the cross.
அந்த அம்மா சிலுவையின் கீழ் நிக்கிறாங்க.
Today, I have the prayer of thousands and thousands of saints.
இன்னைக்கு
Amen.
எனக்கு நிறைய ஆயிரக்கணக்கான புனிதர்களின் தோழமை உண்டு.
So I'm encouraging you,
அதனால நான் உங்களை ஊக்கப்படுத்துறேன், படிங்க.
study. படிங்க, படிங்க, படிங்க. Before you are going far away from the Holy Catholic Church, try to understand what is the church, what is the liturgy of the church, what is the meaning of the Eucharist, what is Mother Mary, why church is giving yes very much importance to Mother Mary throughout the church history, two thousand twenty-five years, ever, ever and ever, never ever, church neglected the importance of Mother Mary.
Catholic Catholic
Church called her Theotokos. You know what is the meaning of Theotokos?
Mother of God.
God bearer, Mother of God, God bearer.
Hallelujah.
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 கத்தோலிக்க திருஅவையிலேருந்து வெகு தூரத்துக்கு போறதுக்கு முன்னாடி நீங்க முதல்ல படிக்கணும். கத்தோலிக்க திருஅவை ஏன் அருட்சாதனங்களை கொண்டு வந்தது, ஏன் அன்னை மரியாளுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தது, ஏன் அன்னை மரியாவை இவ்வளவு முக்கியமா கொண்டாடுகின்றது, அன்னை மரியாவை ஏன் தெயோடோகோஸ் கடவுளின் தாய் என்று அழைக்குது.
Ah. Ah. Oh. She said, Father is rocking.
Hallelujah. Hallelujah.
Father is rocking now. <laughs> Hallelujah. Hallelujah. Come back to Catholic Church.
கத்தோலிக்க திருஅவைக்கு திரும்ப வாங்க.
Amen.
Whatever the deliverance you want,
உங்களுக்கு என்னென்ன விடுதலை வேணுமோ அது
it is here.
Amen.
இங்கே உண்டு.
It's here.
அது இங்க இருக்கு.
Amen.
It's here.
அது இங்க இருக்கு.
Amen.
Your all problem will be solved here.
உங்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு இங்கே உண்டு.
Amen.
No need to seek the problem solving some other place.
நீங்க மற்ற இடங்கள்ல போனா உங்களுடைய பிரச்சனை தீராது.
You may have certain disappointments with your father. What is the meaning of that? You will be leaving your father and get another father.
உங்க அப்பா கூட ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு அப்படின்றதுக்காக அந்த அப்பா விட்டு வேற ஆளுகிட்ட போய் அப்பான்னு கூப்பிடுவீங்களா?
கூப்பிடுங்களா? எனக்கு அப்பாவுக்கிட்ட கொஞ்சம் பிரச்சனை இருக்கு, அதனால நான் வேற வே- இனி ஒரு அப்பாவை தேடி போய் அப்பான்னு அவரை கூப்பிடா.
என் அப்பாவுக்கு ஒரு பிரச்சனை இருக்குதுன்றதுக்காக என் அப்பா விட்டுட்டு வேற ஆள்கிட்ட போய் நான் அப்பான்னு கூப்பிடுவேனா?
அப்படியா? பிரச்சனை வரும், அது போகும்.
பிரச்சனை இருக்கதான் செய்யும். ஒரு சில பிரச்சனைகள்.
அப்பா எப்பொழுதும் அப்பா தானே.
அப்பா எப்பவுமே அப்பா தான்.
Hallelujah.
Hallelujah,
Hallelujah.
Hallelujah.
Today I'm calling Father.
இன்னைக்கு என்ன அழைக்கிறாரு ஃபாதர் அப்படின்ட்டு.
Tomorrow I'm going somewhere and calling Father. What is, what is the meaning of it?
வேற எங்கேயோ போயிட்டு ஃபாதர்னு அழைக்கிறாரு, அதுக்கு என்ன அர்த்தம்? அர்த்தமே இல்லையே.
Hallelujah.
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 That means you yourself proving that you have different fathers.
அது அப்போ நீங்களே உங்களுக்கு சொல்ல புரிய வைக்கிறீங்க, எங்களுக்கு நிறைய அப்பா இருக்கிறாருன்ட்டு.
Hallelujah.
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 We have only Father.
நமக்கு ஒரே தந்தை, நமக்கு ஒரே தந்தை தான்.
Only one Father. Hallelujah.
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 Say it louder. The wo- message of the cross
சிலுவையில் சொன்ன அந்த செய்தியை எடுத்து சொல்லுங்க.
is foolishness
சிலுவையை பத்தி அந்த செய்தி அது மடமை,
Foolishness.
for those who perish.
அழிந்து போகக்கூடியவர்களுக்கு அது மடமை.
But it is the power of God.
ஆனால் அது கடவுளின் வல்லமை. நமக்கு சிலுவையை பற்றிய செய்தி
Message of cross is the power of God.
அது கடவுளின் வல்லமை.
Power of
Message of cross
சிலுவையை பற்றிய செய்தி
is the power of God.
அது கடவுளின் வல்லமையே.
Say, say it louder. Power, message of the message of the cross
சத்தமா எடுத்து சொல்லுங்களேன். சிலுவையை பற்றிய செய்தி, சிலுவையை பற்றிய செய்தி
the message of the cross.
is the power of God.
அது கடவுளின் வல்லமையே.
Power.
Say it louder. Message of the cross
சிலுவையை பற்றிய செய்தி
Message of the cross.
is the power of cross, power of God.
அது அது கடவுளின் வல்லமையே.
Power of God.
So where the power of God is revealed,
அங்கேதான் கடவுளுடைய வல்லமையானது வெளிப்படுத்தப்பட்டது.
power of cross is revealed
கடவுளுடைய வல்லமை வெளிப்படுத்தப்பட்டது
on the cross.
Amen.
சிலுவையில் தான்.
Amen.
Okay. So when you are dealing with the cross,
சிலுவையை பற்றி நம்ம பே- ப- பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது
you are dealing with the power.
நம்ம வல்லமை கிட்ட, வல்லமையோட நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
Ah. When you are dealing with the cross,
சிலுவையை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது
you are dealing with the power.
நம்ம வல்லமையோட தான் நம்ம
സിലുവയുടെ അടുത്ത് നമ്മൾ ചെയ്തുകൊണ്ടിരിക്കുമ്പോ നമ്മൾ ശക്തിയോടാ കളിക്കുന്നത്.
நம்ம ஈடுபடுறது, டீல் பண்றது, டீல் பண்றது, dealing, dealing,
When you are moving with the cross,
dealing,
you are dealing with the power.
உரையாடல் கிடையாது.
Hallelujah. Huh?
ஒப்பந்தம்.
Okay, I will tell you an example. Why it is written danger in the transformer.
டிரான்ஸ்பார்மர்ல ஏன் டேஞ்சர்னு எழுதி இருக்கிறாங்க?
Eh? Eh? ஆ, சுட்டுடுவேன். பக்கத்துல சென்னா சுட்டுடுவேன். Hallelujah.
Hallelujah.
There is power.
அங்க பவர் இருக்குது, வல்லமை இருக்குது.
There is power.
அங்க பவர் இருக்கு, சக்தி இருக்குது.
Hallelujah.
Hallelujah,
Hallelujah.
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 When you are dealing with the cross,
அதே மாதிரி திருச்சிலுவை பக்கத்துல அணுகும் பொழுது
ah, power is there.
அங்க வல்லமை இருக்கு.
Hallelujah.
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 வல்லமை உண்டு.
சிலுவையில், சிலுவையில் வல்லமை உண்டு, உண்டு, அற்புத வல்லமை இயேசு கிறிஸ்துவின் சிலுவையினால். Hallelujah. Hallelujah.
Hallelujah.
Hallelujah.
When you are dealing with the cross, you are dealing with the power of God.
நாம் திருச்சிலுவையை அணுகி செல்லும் பொழுது வல்லமையை அணுகி சென்று கொண்டிருக்கின்றோம்.
Amen.
Because cross and the message of the cross is power packed, full of power.
ஏனென்றால் சிலுவையும் சிலுவையை பற்றிய செய்தியும் முழு வல்லமையின் ஒரு பேக்கேஜ். அது வல்லமையினுடைய பேக்கேஜ்.
Oh, hallelujah.
Hallelujah.
Full of power.
முழுக்க முழுக்க அது வல்லமையே.
I was going through the reading of church fathers who all did exorcism.
ஆ, பழைய காலத்துல இந்த சர்ச் ஃபாதர்ஸ், சர்ச் ஃபாதர்ஸ் என்ன சொல்றது,
Exorcism. Huh? Pay, pay விரட்டுகள்.
Church church fathers, Church father, திருச்சபையின் தந்தையர்கள், முன்னாடி இருந்த பெரிய பெரிய ஆளுங்க, இந்த பேசியல், கிறிசோஸ்டம், இப்படிப்பட்ட ஆ, அவங்க அவங்க எல்லாருமே இந்த பேய்களை, புனிதர்கள்லாம் பேய்களை விரட்டி இருந்த அந்த பேய்களை ஓட்டக்கூடிய அந்த நிகழ்வுகளை பத்தி நான் படிக்க ஆரம்பிச்சேன்.
Church fathers. It's okay, it's okay. Forget it. Ah. Ah. சந்தர், சந்தர்கள், சந்தர்கள். Saints. Ah, saints.
இந்த புனிதர்கள்
Huh? Saints who did exorcism.
யாரெல்லாம் அந்த பேய்களை ஓட்டுகின்ற காரியங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்களோ
They were, they were different in names.
அவங்களுக்கு பேர்ல வித்தியாசம் இருந்திருக்கும்.
But everybody used to cross.
ஆனா எல்லாருமே சிலுவையை பயன்படுத்தினாங்க.
Hallelujah.
You understand? You understand?
புரிஞ்சுதுங்களா?
அந்த சந்தரின் நேம் பேரு, இந்த சந்தரின் பேரு எல்லாமே வித்தியாசம்.
வித்தியாசம், பேரெல்லாம் வித்தியாசமா இருந்தது. இந்த புனிதர்களுக்கான பேருகள்லாம் பல பேர்கள் இருந்தது.
ஆ.
ஆனா இவங்களுக்கு எல்லாருமே ஒரே ஒரு விஷயம்,
Everyone used the same cross.
ஒரே சிறு சிலுவையை தான் இவங்க எல்லாருமே பயன்படுத்தினாங்க.
Hallelujah.
Hallelujah.
Hallelujah,
Hallelujah.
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 That saint, this saint, another saint.
அந்த புனிதர்கள், இந்த புனிதர், வேற புனிதர்,
Saints are different.
புனிதர்கள் வித்தியாசமா இருக்கலாம், வேற வேற பேர்ல இருக்கலாம்.
They have different, different names. All of them in common, they use the cross to exorcise the devil.
எல்லாருமே பயன்படுத்தினது திருச்சிலுவையை தான் பேய்களை விரட்ட.
You know why?
உங்களுக்கு என்னன்னு தெரியுமா?
You know why?
உங்களுக்கு என்னன்னு தெரியுமா?
Power is there in the cross.
Amen.
சிலுவையில் வல்லமை உண்டு.
Hallelujah.
Power is there in the cross.
சிலுவையில் வல்லமை உண்டு.
Hallelujah.
It is okay if your house you have no rice.
உங்க வீட்டுல அரிசி இல்லைனாலும் பிரச்சனை இல்ல,
Rice?
அரிசி இல்லைனாலும் பிரச்சனை இல்ல,
You must have a cross inside your house.
சிலுவை வேணும் உங்களுக்கு.
Amen. Amen.
Not normal cross you are buying, you have to get it blessed.
நீங்க அதை மந்திரிச்சுட்டு நீங்க அதை மந்திரிச்சு வாங்கிட்டு போகணும். சிலுவை வீட்டுல சிலுவை வேணும்.
That cross you keep in the house, house top, in the ho- top of your house, inside your room, everywhere you go,
அந்த சிலுவை நீங்க உங்களுடைய வீட்டினுடைய மாடியில ம- ம- மேல ரூமுக்குள்ள எங்கெங்கெல்லாம் போறீங்களோ அந்த திருச்சிலுவையை கையில வைங்க.
keep it with you. You have everything in your bag.
உங்க கை உங்க பேக்கில் எடுத்து வைங்க.
Makeup set is there, lipstick is there, lip balm is there, comb is there.
makeup set மீதி எல்லாம் இருக்குது இல்லையா, திருச்சிலுவையை கையில வைங்க.
It's okay.
Hallelujah.
Oh, my brother is, come, come, brother. Come. God is using him in different, different ways. You remember him?
Yeah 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 yes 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 yes.
Father? We prayed for that family. Sonia! Oh my God. He, show me your cross. Show me your cross.
சிலுவையை காட்டுங்க.
Yes. That's it, brother.
அருமை அருமை.
That's it. That's it. Lift it, lift it, lift it.
உயர்த்துங்க
Hallelujah.
Lift it, lift it, lift it.
Hallelujah.
உயர்த்துங்க.
Lift the cross up.
சிலுவையை உயர்த்துங்க.
Hallelujah.
Lift the cross up.
சிலுவையை உயர்த்துங்க.
Hallelujah.
Lift the cross up.
சிலுவையை உயர்த்துங்க.
Hallelujah.
Lift the cross up.
சிலுவையை உயர்த்துங்க.
When you lift the cross up,
சிலுவையை நீங்க உயர்த்தும் பொழுது
Sonia, தயிர் சாதம் வீட்டில் இல்ல இருந்தாலும் பிரச்சனை இல்ல, ரசம் கூட்டுக்கறி இல்ல இருந்தாலும் பிரச்சனை இல்ல, அந்த பொங்கல் இல்லையா, அந்த பொங்கல் இல்ல இருந்தாலும் பிரச்சனை இல்ல, இந்த கிராஸ் நீ கை வேயமா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இந்த கிராஸ் நீ கை வேயமா,
இந்த சிலுவை வா- வா- வீட்டுல வேணும், கை கரங்கள்ல வேணும்.
அது கை வேயமா, அது ஆபீஸ் போகுമ്പോ அது பேர்ஸில் வேயமா,
அத கைங்களை கைகள்ல வைங்க. ஆபீஸுக்கு போகும்போது உங்களுடைய பையில வைங்க.
அது பஸ்ல கேறுമ്പോ அது கையில வேயமா.
பஸ்ல ஏறும்போது கையில வைங்க.
அதுதான் விக்டரி,
அதுதான் வெற்றி.
Amen.
அதுதான் வெற்றி, அதுக்குள்ளதான் வெற்றி,
அதுதான் வெற்றி.
Amen.
அதுக்குள்ளதான் வெற்றி இருக்குது.
சிலுவையின் வெற்றி.
சிலுவையின் வெற்றி,
நீங்க எல்லாரும் சத்தமாய் சொல்லுங்க, சிலுவையின் வெற்றி.
சிலுவையின் வெற்றி,
Power of the cross, message of the cross is foolishness.
சிலுவையின் வல்லமை, சிலுவையின் செய்தி, அது மடமையே.
Someone says, this is all foolishness. What this foolishness is preacher is preaching?
ஒரு சிலர் சொல்லலாம், என்ன ஒரு லூஸ்தனமா பேசிட்டு இருக்கிறாரு,
What difference it will make whether I'm holding cross or not?
இந்த கைகள்ல வச்சிட்டு இருந்தாலும் இல்லைனாலும் என்ன வித்தியாசம் வந்துட போது, இது மு- சுத்த முட்டாள்தனம்.
This is all foolishness. As it is. Yes, it is.
ஆமா, அது அப்படிதான், அது மடமைதான்.
It is foolishness. Not for the saved ones.
மீட்பு பெறுகின்றவர்களுக்கு கிடையாது, அது
For them. It is a source of power, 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 power.
மீட்பு பெறுகின்ற எனக்கு வல்லமையே, வல்லமையே.
Say it, say it, power, power.
சொல்லுங்களேன், வல்லமை.
That healings are happening today.
நிறைய சௌக்கியங்கள் நடைபெற்றுக் கொண்டுள்ளது.
Oh, massive healing power is moving.
நிறைய தெ- சௌக்கியங்கள் கடந்து வருகின்றது.
Massive healing power is moving.
தெய்வீக வல்லமையின் வெளிப்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றது.
She was silent at the cross.
இவள் திருச்சிலுவையின் கீழ் மௌனமாக இருந்தாள்.
Today she is praying for you.
இன்று உங்களுக்காக அவள் செபிக்கின்றாள்.
Her pro- powerful prayer from heaven.
அவளுடைய வ- விண்ணகத்திலிருந்து வல்லமையுள்ள பரிந்துரை,
Her powerful prayer from heaven.
விண்ணகத்திலிருந்து அந்த வல்லமையுள்ள பரிந்துரை.
Once again, lift your hands and say, Mother Mary,
கரங்களை உயர்த்தி செபிப்போமா?
Mary,
அம்மா மாதாவே,
the silent witness of the finished work of Jesus.
the silent witness of the finished work of Jesus.
திருச்சிலுவையின் கீழே எல்லாம் நிறைவேறிட்டுன்னு சொன்னதின் சாட்சியே,
The silent witness of the finished work of Jesus.
The silent witness of the finished work of Jesus.
சிலுவையில் எல்லாம் நிறைவேறிற்று என்று சொன்ன வார்த்தையின் சாட்சியே, எங்களுக்காக
Pray for us.
Pray for us.
வேண்டிக் கொள்ளும்,
Pray for us.
Pray for us.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்,
Pray for us.
Pray for us.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஹல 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 ஹல.
Shada-la-la-la-la-la-la. Believe that she is praying for you. Believe that she is praying for you. Believe that she is praying for you.
நம்புங்கள், அவள் நமக்காக செபிக்கின்றாள் என்று நம்புங்கள், நம்புங்கள், நமக்காக அவள்
Believe that she is praying for you.
Ave
செபிக்கின்றாள்.
Believe that she is praying for you.
Maria, Ave Maria.
நம்புங்கள், அவள் நமக்காக செபிக்கின்றாள்.
Many are receiving healing there.
சரி, நிறைய பேர் சௌக்கியம் பெற்றுக் கொண்டுள்ளீர்கள்.
Many are receiving healing there.
நிறைய பேர் சௌக்கியம் பெற்றுக் கொண்டிருக்கிறீங்க.
Ave Maria, Ave Maria, Ave Maria. In Jesus' name, Jesus' name, Jesus' name, Jesus' name. Shiara baba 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 baba. Sikara bala la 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 la. Shikara bala la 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 la.
She is praying for you today.
Shiara baba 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 baba.
அவள் உங்களுக்காக செபிக்கின்றாள்.
She is praying for you today.
அவள் உங்களுக்காக செபிக்கின்றாள்.
Her prayer is most powerful for you.
அவள் உங்களுக்கான செபத்தில் அவள் வல்லமையுள்ள செபம் அது.
That prayer moves to heaven.
அந்த செபம் விண்ணகத்துக்கு கடந்து செல்லும். ஹலா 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 ஹலா.
It moves to heaven.
அது விண்ணகத்துக்கு கடந்து செல்லும்.
It moves to heaven.
அது விண்ணகத்துக்கு கடந்து செல்லும்.
In the name of Jesus.
இயேசுவின் நாமத்தில் எல்லாம் நிறைவேறிற்று என்று சொன்ன வார்த்தையின் மௌனமான சாட்சி.
In the time. It is finished.
எல்லாம் நிறைவேறிற்று.
Hallelujah.
Hallelujah, Hallelujah.
Hallelujah. Why the prayer of Stephen Achan with the cross is very powerful.
திருச்சிலுவை வச்சுக்கிட்டு ஸ்டீஃபன் ஃபாதர் செபிக்கும் போது ஏன் அது அவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கு, வல்லமையா இருக்குது?
In the right hand,
இப்ப வலது கரத்துல
Father holds the cross.
திருச்சிலுவையை அ- அருட்தந்தை உயர்த்தி பிடிக்கிறார்.
Hallelujah.
Hallelujah.
சிலுவையின் ஆசீர்வாதம்.
சிலுவையின் ஆசீர்வாதம்,
சிலுவையின் ஆசீர்வாதம்.
ஆசீர்வாதம்,
That's the most powerful blessing.
அதுதான் மிக வல்லமையுள்ள ஒரு ஆசீர்வாதம்.
Hallelujah.
Hallelujah.
Today, Jesus is moving among us.
இன்று நமக்கு மத்தியில் ஆண்டவர் கடந்து வருகின்றார்.
Oh, sister, it's okay. If you, if you want that picture, you can message me in WhatsApp. I will send you the high definition one. Just not my, not our office number. You will get it. High definition picture I can give you. Nine six, nine six five six,
Office number சொல்றாரு, ஒன்பது ஆறு அஞ்சு ஆறு
nine six five six,
ஒன்பது ஆறு அஞ்சு ஆறு
three eight nine three eight nine.
மூணு எட்டு ஒன்பது மூணு எட்டு ஒன்பது
Nine six five six, three eight nine three eight nine.
ஒன்பது ஆறு அஞ்சு ஆறு மூணு எட்டு ஒன்பது மூணு எட்டு ஒன்பது.
I can send you the high definition one.
உங்களுக்கு இந்த படம் வேணும்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் அனுப்புங்க. உங்களுக்கு நல்ல குவாலிட்டியான பிக்சரை அவங்க அனுப்பி கொடுப்பாங்க.
Nine six five six, three eight nine three eight nine.
ஒன்பது ஆறு அஞ்சு ஆறு மூணு எட்டு ஒன்பது மூணு எட்டு ஒன்பது.
So this verse is very important.
இந்த இறை வார்த்தை ரொம்ப முக்கியமானது.
This is First Corinthians chapter one verses eighteen.
கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் ஒன்னாவது அதிகாரம் பதினெட்டாவது இறை வார்த்தை.
First Corinthians chapter one verses eighteen.
கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் ஒன்னாவது அதிகாரம் பதினெட்டாவது இறை வார்த்தை.
You know what this verse says?
இறை வார்த்தை என்ன சொல்லுகிறது தெரியுமா?
For the message about the cross is foolishness to those who are perishing.
சிலுவையை பற்றிய செய்தி அழிந்து போகிறவர்களுக்கு மடமையே,
But to us
ஆனால் மீட்பு பெறும் நமக்கோ
who are being saved, it is the power of God.
மீட்பு பெறும் நமக்கோ அது கடவுளின் வல்லமையே.
The message about the cross is foolishness for those who perish.
அழிந்து போகக்கூடியவர்களுக்கு சிலுவையை பற்றிய செய்தி வெறும் மடமையே.
Message of the cross is foolishness
சிலுவையை பற்றிய செய்தி மடமையே
for those who perish.
அழிந்து போகக்கூடியவர்களுக்கு.
Hallelujah.
Hallelujah.
What is the message of the cross?
சிலுவையின் செய்தி என்னது?
Message of the cross and cross itself is a matter of shame for all the Jews.
சிலுவையை பற்றிய செய்தி என்னன்னா, எல்லா யூதர்களுக்கும் அது அவமானத்தின் அடையாளம்.
It's not, it was not the sign of blessing.
அது ஆசீர்வாதத்தின் அடையாளமா இருந்தது கிடையாது. அது
It was not the sign of benediction.
அது ஆசீர்வதிக்கக்கூடிய ஒரு அடையாளமா இருந்தது கிடையாது.
It was the curse, sign of curse.
அது சாபத்தினுடைய அடையாளமா இருந்துச்சு திருச்சிலுவை.
Then what made cross and the message of the cross is salvation for those who believe.
அப்புறம் எப்படி இந்த சாபத்துக்கு அடையாளமா இந்த இந்த திருச்சிலுவையின் அடையாளம் எதனால இது ஆசீர்வாதத்தின் அடையாளமா மாறுச்சு?
Something had happened on the cross.
என்னமோ அந்த சிலுவையில நடந்திருக்கு.
Before Jesus,
இயேசுவுக்கு முன்னாடி
many were crucified.
எத்தனையோ பேர் அந்த சிலுவையில அறையப்பட்டிருக்கிறாங்க.
Hallelujah.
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 But they never made any difference from the cross to the cross.
அந்த சிலுவைக்கு, அவங்க இறந்து போன சிலுவைக்கு அவங்க எந்த மாற்றமும் கொண்டு வரல.
They just died.
அவங்க இறந்து போனாங்க, அவங்க கடந்து போனாங்க.
They just passed away. Even through crucifixion.
அந்த சிலுவை மரணத்தின் வழியாக.
Those days, Roman Empire
அந்த நாட்கள்ல ரோமா ந- நகரத்துல, ரோம சா- சாம்ராஜ்யத்துல
used to crucify people
நிறைய பேரை அவங்க சிலுவையில் அறைஞ்சு சாவடிச்சாங்க.
monthly, weekly, yearly.
வருடத்துக்காக ம- வருடத்துக்கோ மாதத்துக்கோ அ- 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 வாரங்களுக்கோ நிறைய பேர் அவங்க சாவடிச்சாங்க.
But anyone's death
ஆனா யாருடைய மரணமும்
did not make any difference
எந்த மாற்றத்தையும் கொண்டு வரல சிலுவைக்கு.
to the cross. Hallelujah.
Hallelujah, Hallelujah.
Hallelujah. In the history of the world,
உலகத்தின் வரலாற்றுல
before Jesus' death on the cross,
சிலுவையில் இயேசு இறந்த அந்த அஹ், சிலுவை மரணத்துக்கு முன்னாடி
no one ever believed in the cross, or no one ever lifted the cross, no one ever worshipped the cross, no one ever bowed their head before the cross.
சிலுவை மரண ஆண்டவருடைய சிலுவை மரணத்துக்கு முன்னாடி யாரும் அந்த திருச்சிலுவையை உயர்த்தினது கிடையாது, யாரும் திருச்சிலுவையை வணங்கினது கிடையாது, யாரும் திருச்சிலுவைக்காக தங்களை அர்ப்பணித்தது கிடையாது.
Then what made the difference for the cross?
அப்புறம் என்ன வித்தியாசம் அந்த சிலுவைக்கு வந்தது?
Whew. The very death of our Lord Jesus.
இயேசுவின் அந்த மரணம் தான் அந்த வித்தியாசம் கொண்டு
Amen.
When Jesus died on the cross,
வந்தது. இயேசு அந்த சிலுவையில் உயிர் துறந்த பொழுது
the cross became very significant and became the, it became the center of Christianity.
அந்த திருச்சிலுவையானது மிக வல்லமையார்ந்த ஒரு பொருளாக, கிறிஸ்தவ சமயத்தின் அடையாளமாக மாறியது.